ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஹாரர் படங்களை பார்க்கும்போது லைட்டாக பயமாக இருக்கும். ஆனால் ஒரு சில படங்கள் தான் நம்ம மைண்டை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். அப்படி உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு படம் தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது. இந்த கதையுடைய முடிவை நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலாம். ஆனால் படம் முழுக்க அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு சீட் எட்ஜ்லேயே நம்மளை உட்கார வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோ ஒரு போட்டோகிராஃபர். ஒரு சூரிய கிரகணத்தை போட்டோ எடுக்கிறதுக்காக ரொம்பவும் மோசமான உயிரையே எடுக்கக்கூடிய ஒரு கொடூரமான பாலைவனத்துக்கு போக அங்க வழி மாறி எக்கு தப்பா அந்த பாலைவனத்துல மாட்டிக்கிட்டு உயிர் பிழைக்க போராடிட்டு இருக்கும் போதுதான் ஒரு மிகப்பெரிய பள்ளம், சுத்தி மலை, அதுக்கு நடுவுல பொட்டல் பாலைவனத்துல ஒரு தனி வீடு, அந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு பொண்ணு. இப்படி ஒரு வறட்சியான பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு பள்ளத்துல இருக்கக்கூடிய தனி வீட்டுக்குள்ள இவர் மாட்டிக்கிட்டு எப்படி அங்கிருந்து அவர் தப்பிக்க ட்ரை பண்றாரு, அந்த தனியான வீட்டுக்குள்ள தனியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு யாரு, இவர் ஏன் இங்க வந்து மாட்டிக்கினாரு அப்படின்ற பல கேள்விகளுக்கு சஸ்பென்ஸ் ஒரு பதிலா வச்சு படம் முழுக்க சம மிஸ்டீரியஸா கொண்டு போயிட்டு கடைசியில நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு முடிவோட நமக்கு சொன்ன ஒரு கதை தான் ரீசெண்டா ரிலீஸ் ஆன Seeding. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்திலே ஒரு வாடி வதங்கி போன பாலைவனத்தை தான் காட்டுறாங்க. அந்த பாலைவனத்துல ஒரு குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை, அழுக்கா கையில ஏதோ வச்சுக்கிட்டு வாயில கடிச்சுக்கிட்டே வருது. அது என்னன்னு சொல்லிட்டு க்ளோஸ்அப்ல காட்டும் போது தான், சாரி அதை என்னால் இங்க காட்ட முடியாது, ஒரு மனுஷ விரல வாயில வச்சுக்கிட்டு இந்த குழந்தை லாலிபப் மாதிரி சூ பண்ணிட்டு இருக்க. இந்த இடத்துல இந்த படமானது ஆரம்பிக்க இப்போ அப்படியே கட் பண்ணி இப்படி ஒரு காஞ்ச பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு கார் வந்து நிக்கிற மாதிரி லாங் ஷாட்ல காட்ட, இப்போ அந்த கார்ல இருந்து ஒரு நபர் இந்த பாலைவனத்துக்குள்ள இறங்கி நடந்து போறாரு. நல்லா உச்சி வெயில், எங்க பார்த்தாலும் உஷ்ணமான காத்து, செல்போன் சிக்னல் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவர் ஏன் இங்க நடந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது தான் நல்லா ஒரு 1 hour travel பண்ணி வந்தவர் ஒரு மலை முகட்டு பகுதியில் கேமராலாம் செட் பண்ண ஆரம்பிக்கிறார். என்னன்னு பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்க சூரிய கிரகணம் வரப்போது, அதை போட்டோ எடுக்கிறதுக்காக தான் இவர் வந்திருக்காரு. ஆக்சுவலி ஒரு போட்டோகிராஃபர், அதுக்காக தான் இப்போ வந்து காத்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு கட்டத்தில் டைம் பார்க்குறாரு, மணி ஒரு 4 இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்ட வர போகுது, அதுக்கு முன்னாடி வந்து இந்த போட்டோலாம் எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது இவர் எதிர்பார்த்து வந்த அந்த சூரிய கிரகணம் நடக்க நினைச்ச மாதிரி அதை சூப்பரா போட்டோலாம் எடுத்துட்டு கார் கிட்ட போறதுக்கு வர 1 ஹவருக்கு மேல நடந்தாங்கணும் இல்லையா, ஸோ அதனால இருட்டத்துக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ போயிட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு ஒரு அழுகை குரல் நம்ம ஹீரோக்கு கேக்குது. எங்கிருந்துடா இந்த குரல் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க ஒரு சின்ன காஞ்ச மரத்தோட நிழல்ல ஒரு பையன் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். இந்த பாலைவனத்துல எப்படா இந்த சின்ன பையன் அப்படின்ட்டு இப்ப ஷாக் ஆகி போய் நம்ம ஹீரோ விசாரிச்சா இந்த மாதிரி தான் அம்மா கூட வந்ததாகவும் அம்மா அப்பாவை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பயங்கரமா அழ. இதை பார்த்த ஹீரோ சரி ஓகே பார்த்தா பாவமா இருக்கு, இந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாடா அவங்க அம்மா அப்பாவை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல காருக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னா அந்த பையன் எழுந்துச்சு இன்னும் இன்டீரியரா பாலைவனத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கான். டேய் அந்த பக்கம் போக கூடாதுடா, இந்த பக்கம் போகணும், இங்க சிக்னல் வேற இல்ல, என் கார் அங்க நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த பையன் எங்க அம்மா அப்பா இந்த பக்கம் தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு நடந்து போக, சரி இவனை வேற பார்த்துட்டு தனியா வேற விட்டு போக முடியாதுல, அதனால இவன் பின்னாடியே தொடர்ந்துகிட்டு நம்ம இப்ப ஹீரோ போக அவன் போறான் போறான் நடந்து போயிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல இவரே பொறுமை எழுந்துட்டு எங்கடா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க டக்குன்னு திரும்பி நின்னவன் தண்ணி தாக எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நம்ம ஹீரோ கிட்ட இருக்க தண்ணியை முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு அந்த பாட்டிலையும் கீழே போட்டுட்டு அவன் பாட்டு நடந்து போவானா. கடுப்பாய் போன ஹீரோ அவன் கையை பிடிச்சி வாடா ஒழுங்கு மரியாதை இந்த பக்கம் போலான்னு சொல்லிட்டு சொல்ல, அப்ப அவன் நம்ம ஹீரோ கையை தட்டி விட்டுட்டு ஒரு மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு அவன் பாட்டுக்கிட்டு மறுபடியும் பாலைவனத்துக்குள்ள நடந்து போக ஆரம்பிப்பானா. இதை பார்த்த ஹீரோ இதெல்லாம் வேலைக்காகாத டைம் ஆச்சு, அவன் எங்க வேணாலும் போட்டோம், நம்ம போயிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் திரும்பி வந்த வழியே வந்துட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சிடுது. சுத்தமா வழி தெரியல. நல்லா இந்த பாலைவனத்துல நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டாரு. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு பாலைவனம் பகல்ல வெப்பமா இருக்கோ அந்த அளவுக்கு ராத்திரில குளிரா இருக்கும். ஸோ ஒரு பயங்கரமான குளிர், ஒரு பாறை கடியில தான் ஒரு படுத்துட்டு இருக்காரு. நல்லா வகையா வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல நம்ம ஹீரோ இப்ப படுத்துட்டு இருக்கும்போது தான் அப்ப தூரத்துல நம்ம ஹீரோக்கு ஒரு குரல் கேக்குது. ஒரு பொண்ணு பாடுற மாதிரியான ஒரு குரல் நம்ம ஹீரோக்கு இப்ப கேட்க, எங்கிருந்துடா இந்த சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருட்டிலேயே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தா ஒரு வீடு நம்ம ஹீரோ கண்ணுக்கு தென்படுது. ஆனா இவர் ஒரு ஹைட்டான பகுதியில நின்னுட்டு இருக்காரு. மலை முகடு மாதிரி இருக்கு. கீழே இருக்கக்கூடிய பள்ள பகுதியில தான் அந்த வீடு இருக்கு. பட் அந்த வீட்டுக்கிட்ட இறங்கி போறதுக்கு ஒரு இரும்பு ஏணி ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி அந்த வீட்டுக்கு போயிட்டா எப்படியாச்சும் ஹெல்ப் கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏணியில நம்ம ஹீரோ இறங்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல அந்த ஏணி பாதியிலேயே முடிஞ்சிடுது. ஆனா பக்கத்துலேயே கண்டினியூ பண்ணதுக்கு கையிலேயே ஏணி மாதிரி இருக்கும் தெரியுமா, அது இருக்கு. அதை புடிச்சுக்கிட்டு எப்படியோ ஒரு வழியா லேண்ட் ஆன நம்ம ஹீரோ போயிட்டு டொக்கு டொக்குன்னு அந்த வீட்டுடைய கதவு தட்டுறாரு. ஆனா எவ்வளவு நேரம் தட்டியும் யாரும் திறக்காததுனால டோரை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே நம்ம ஹீரோ இந்த மாதிரி நான் வழி தவறி வந்துட்டேன், இங்க ஏதாவது போன் இருக்கா இங்க கான்டாக்ட் பண்ணதுக்கு, இல்லைன்னா நான் எந்த பக்கம் போகணும் அப்படின்னு மாதிரிலாம் கேள்விகள் கேட்க அதுக்கு அந்த பொண்ணு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருக்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு காது இது கேட்காதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் வந்து இவருடைய சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ண அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குமா. ஐயோ கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க, பட் எனக்கு தேவைப்படுறது ஒரு ஃபோன், இல்லைன்னா வழி காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஆனா அந்த பொண்ணா ஏதோ வீட்டுக்கு ஹஸ்பண்ட் வேலையில இருந்து வரும்போது போங்க ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வாங்க குளிச்சுட்டு வாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்க பேக் அங்க வச்சுட்டு வாங்க சாப்பிடலான்னு அந்த பொண்ணு சொல்ல இவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அவ ப்ராப்பரா பதில் சொல்லவே மாட்டான். ஆனா இந்த சாப்பாடு வைக்கிறது, பேக் வைக்கிறது, இங்க நீங்க படுத்துக்கோங்க, இங்க நீங்க தங்கிக்கோங்கன்னு சொல்றது, இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ண நல்ல ஒரு சாப்பாடு எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா டேபிள்ல வைக்கிறா. ஆல்ரெடி நம்ம ஹீரோ நாள் ஃபுல்லா நடந்து செம்ம டயர்டா இருக்காரு. பட் இருந்தாலும் இங்க என்ன நடக்குதுன்னு புரியாம இந்த சாப்பாடை நீயே சாப்பிடுமா, கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் குடுன்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு இப்போ வாச்சு சொல்லுமா போன் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்பவும் இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க படுத்துக்கோங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு மட்டும் சொல்லிட்டு அவ பாட்டுக்கிட்டு ஒரு ஓரமா போயிட்டு இப்போ ட்ரெஸ்ஸை கழட்ட ஆரம்பிச்சிட நம்ம ஹீரோக்கு இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே திரும்பிக்கிறாரு. சரி ஓகே இவ ஏதோ பைத்தியம் போல இருக்கு, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே மிஸ்டீரியஸாவே படுத்து தூங்கிட இப்ப கட் பண்ணா அடுத்த நாள் காலையில விடியுது. நம்மளும் முதல்ல வழி தேடி ஊரு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளியில வந்து பார்த்தா இவர் எங்க வந்து மாட்டிருக்காரு அப்படின்றது இவருக்கு தெரிய வருது. நேற்று நைட்டு பார்க்கும்போது ஒரு மலை முகடான பகுதியில கீழே வீடு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப இருட்டா இருந்ததுனால இவருக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்போ பார்த்தா இந்த பாலைவனத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளம், சுத்தி மலை பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு. அந்த பள்ளத்தாக்குக்குள்ள ஒரே ஒரு வீடு. என்னடா இப்படிப்பட்ட இடத்துல இப்படி ஒரு வீடுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆயிட்டு சரி ஓகே இங்க இருந்து நம்ம கிளம்பலாம், அதான் நேற்று ஒரு படிக்கட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்த்தா அந்த பாதியில மெட்டல் ஏணி இருந்தது தெரியுமா, அது மட்டும் தான் இருக்குது. அது வந்து பிக்ஸ்டு. இன்னொன்னு பக்கத்துலயே ஒரு கயிறுல தெரிச்ச ஏணி மாதிரி இருந்திருக்கும் தெரியுமா, அந்த ஏணி இப்ப காணும். என்னடா இது எங்க போச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இவர் பார்த்துட்டு இப்ப அப்படியே அந்த இடத்த சுத்தி முத்தி பார்க்கும்போது இந்த இடம் ஒன்றும் செட்டப் மாதிரி தெரியல. இங்கேயே இந்த பொண்ணு ரொம்ப நாளா வாழ்ந்துட்டு இருக்கா போல இருக்கு. அப்படிதான் இந்த இடம் இருக்கு. பட் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய செவுத்துல ஒரு மாதிரி பெயிண்டிங், இந்த வீட்டுக்கு வெளியில இந்த இரும்பாலான கூண்டு, இந்த மாதிரிலாம் இருக்கு.
இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ போட்டோ எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அந்த பொண்ணு தூங்கி எழுந்துச்சு வெளியில வரா. வந்து அவ பாட்டுக்கிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோ கேட்கறாரு, ஏமா நேத்து அங்க ஒரு ஏணி படிக்கட்டு இருந்ததுமா, அது வழியா தானே கீழே இறங்கி வந்தேன், இப்ப காணோம் எங்க போச்சு அப்படின்னு மாதிரி கேட்க, வழக்கம் போலதான் இவர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அதுக்கு அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஆன்சரே வர மாட்டுது. அவ பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்க. இவரும் போயிட்டு ஹெல்ப் எல்லாம் பண்ணி எங்கம்மா அந்த ஏணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது எனக்கு தெரியாது, இங்க இருக்கிறவங்க அப்பப்ப அதை யூஸ் பண்ணுவாங்க, எப்படியோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழிச்சு மறுபடியும் அது அங்க இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்ல, எனது ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு அங்க இருக்குமா, நான் எப்படி இங்க இருந்து போறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோ கேள்வி கேட்க, மறுபடியும் அவன் ஆன்சர் பண்ணாம வீட்டுக்குள்ள போயிட்டு அவ வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட, எப்பா இங்க ஏதோ ஒன்று தப்பா நடக்குது, இவ சரியான மென்டல் போல இருக்குது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு இங்க இருந்து எஸ்கேப் ஆக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஓகே அங்கங்க வளைவு நெளிவா இருக்கு, அந்த இரும்பு ஏணிக்கிட்ட நம்மளால ரீச் பண்ணிட முடியும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு இப்ப அவர் ஏற ட்ரை பண்ண, தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்த மேடுகள் கிட்ட போய் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. கொஞ்சம் ஹைட்டு கூட அவரால் ஏறவே முடியல. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்குள்ள போறாரு, கத்துறாரு, கதறாரு, யாராச்சும் இருக்கீங்களா யாராச்சும் இருக்கீங்களான்னு கத்தி கத்தி இப்ப டயர்டான நம்ம ஆளு அந்த வீட்டுக்கு வெளியிலே இப்போ ஒரு அடிப்பம்பு மாதிரி ஒண்ணு இருக்குது. அங்க வந்து தண்ணி அடிச்சு மூஞ்செல்லாம் அவர் கிளீன் பண்ணிட்டே இருக்க, அப்ப அங்க வந்து அந்த பொண்ணு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒய்ஃப் மாதிரி துணியை கொடுங்க துவைச்சு தரேன், ஏமா அதெல்லாம் நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, இங்க இருந்து நான் எப்படி வெளியில போறது அதை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, இவகிட்ட கேட்கிற கேள்விக்கு பதில் வராத போல இருக்குது. அவ சொல்ற பதில தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் போல இருக்குது. ஏன் உங்க ஒய்ஃப் இதெல்லாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு கல்யாணம்லாம் ஆகல, அப்ப சட்டையை கொடுங்க நானே துவைச்சு தரேன் அப்படின்னு மாதிரி அந்த பொண்ணு கேட்க, சரி இவரும் சொல்லிட்டு சட்டையை கழட்டி கொடுக்குறாரு. அப்படியே அன்னைக்கு ராத்திரி வேற வழி இல்லாம அங்க தங்குற மாதிரி ஆகுது. மறுபடியும் அதே போலதான் இவர் எதிர்க்கவே ட்ரெஸ் எல்லாம் மாத்திரம், ஆனா நம்ம ஆள் எதுவுமே கண்டுக்கல. அப்படியே தூங்க போயிடுறாரு. இப்ப நடு ராத்திரி நல்லா தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வெளியில இருந்து ஒரு சவுண்டு, யாரோ ஒரு சில பேர் ஓடி போற மாதிரியான ஒரு சவுண்டு. அதை கேட்ட உடனே துடிச்சு புடிச்சு நம்ம ஆள் வெளியில வந்து பார்த்தா இருளோன்னு இருக்குது, நிலா வெளிச்சம்லாம் கிடையாது. அப்படியே வானத்துல ஒரு மைல்டா வெளியூறி போன வெளிச்சம் இருக்கும் தெரியுமா, அந்த வெளிச்சத்துல இப்ப அப்படியே மேல பாக்குறாரு. சரியில்லடா சோழமுத்தா, நாளைக்கு காலையில முதல் வேலையா இங்க இருந்து கிளம்பிடணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் விடிஞ்ச உடனே இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இரும்பு கயிறு ஏதாச்சும் ஒண்ணு இந்த வீட்டுல கிடைக்குதா அதை வச்சு இந்த மலை மேல ஏற பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. ஆனா ஒரு பொருள் கூட அந்த மாதிரி எதுவுமே இந்த வீட்டுல இல்ல. பட் இருந்தாலும் ஒரே ஒரு சுத்தியல் ஒண்ணு கிடைக்குது. ஒரு பக்கம் ஷார்ப்பா இருக்கக்கூடிய சுத்தியல் மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த சுத்தியல், ஒரு சின்ன துணி கிடைக்குது. இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது இந்த சுத்தியால அடிச்சு அடிச்சு ஓட்டையை கிரியேட் பண்ணி அந்த ஏணி படிக்கட்டு போக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஏறின டிஸ்டன்ஸை விட இன்னும் கொஞ்சம் மேல இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏறிட்டு இருக்காரு. ஒரு பாதி தூரம் வந்துட்டாரு, நல்ல ஒரு ஹைட்டு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பட் கண்டிப்பா ஏற முடியாது அவருக்குமே தெரியுது. இப்ப அந்த மாதிரி சமயத்துல வீல்னு ஒரு பன்னி கத்துற சவுண்டோட அதோட தலை மட்டும் கட்டாயி மேல இருந்து அப்படி உருண்டு வருமா, அவ்வளவுதான். அதை பார்த்த பயத்துல நம்மால் அந்த ஹைட்ல இருந்து அந்த சுத்தியலோட பொத்துன்னு கீழே விழ, இப்ப கட் பண்ணா விழுந்த வேகத்துல நம்மால் மயங்கிட்டாரு. இருட்டி போச்சு. அதுக்கப்புறம் தான் கண் முடிக்கிறாரு. அப்படி கண் முழிச்சவர் அப்படி கத்துறாரு, வலியில துடிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா அந்த சுத்தியலோட கீழே விழும்போது அந்த ஷார்ப்பான பகுதி முட்டிலேயே இறங்கிடுச்சு. வலி தாங்கல பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. அப்ப இவரோட சத்தத்தை கேட்டு அந்த பொண்ணு இப்ப அந்த இடத்துக்கு வரா. வந்து அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த முட்டியில இருந்து அந்த சுத்தியை புடுங்கி எடுக்க நம்மால் வலியில மயங்கியே போயிடுறாரு. இப்ப கட் பண்ணா நம்மால் மயக்கத்துல இருந்து முழிச்சு பாக்குறாரு. பெட்ல இருக்காரு. சுத்தி முத்தி பார்த்தா அந்த பொண்ணை காணோம். அப்படி நொண்டிக்கிட்டே இப்ப வெளியில வந்து கத்துறாரு, எங்க இருக்க நான், இங்க என்ன நடக்குது ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து கத்துறாரு. ஆனா அந்த பொண்ணு அசால்ட்டா அவ பாட்டுன்னு வேலை பார்த்துட்டு இருக்கா. உங்க கால் சரியில்லை, உள்ள போங்க, ரெஸ்ட் எடுங்க, அதை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கா. இவர் கேட்கிற கேள்விக்கு ஆன்சரே பண்ண மாட்டா. நம்ம ஹீரோவுடைய நிலைமை வேற ரொம்ப மோசமா இருக்கு. மனசளவுல வேற இவர் ரொம்ப பாதிக்கப்பட்டாரு. அதனால வெளியில வந்து யாரா நீங்க, என்னடா வேணும் உங்களுக்கு, ஹலோ யாராச்சும் இருக்கீங்களா, ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு தான் உடம்புல எனர்ஜி இருக்கிற வரைக்கும் கத்துறாரு. ஒரு கட்டத்துல அந்த எனர்ஜியும் போய் கீழே விழுந்து இப்ப அவர் அழ ஆரம்பிச்சிரு. அப்ப பக்கத்துல சமாதானப்படுத்துறதுக்கு இந்த பொண்ணு வர அவளை பார்த்து முறைச்சு, நீ தான் என்ன புடிச்சு வச்சிருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த பொண்ணு அசால்ட்டா நான் உங்களை பாத்துக்கிறேனே, நான் உங்களை டேக் கேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. நீ யாரு என்ன டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு, இது என்னுடைய இடம் கிடையாது, எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, என் வீடு என் காரு, தயவு செஞ்சு என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு என் பக்கத்துல கூட வராத போ, தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் முடிச்ச மாதிரி கத்த, அந்த பொண்ணும் கோச்சுக்கிட்டு கதவு சாத்திக்கிட்டு உள்ள போயிடுறா. நம்மளால நிக்க கூட முடியல. அதனால ஒரு ஓரமா உட்காந்துட்டு இப்ப ஒரு அழுதுட்டு இருக்க. அப்ப திடீர்னு மலைக்கு மேல இருந்து ஒரு சவுண்டு, யாரோ நடந்து வர மாதிரி இருக்கு. அந்த சவுண்டை கேட்டோம்னா நம்ம ஆள் முகத்துல ஒரு புத்துணர்ச்சி, யாரோ தன்னை காப்பாத்த வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹலோன்னு சொல்லிட்டு கத்துனா ரெண்டு சின்ன பசங்க நின்னுட்டு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் கத்துனா, ஃப்ரெண்ட் என்னாச்சு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கேட்கறான். ஏன்பா இங்க நான் மாட்டிக்கணும்பா, நீ கொஞ்சம் போயிட்டு போலீஸ்க்கு கால் பண்ண முடியுமா, என்னை காப்பாத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த பையன் வந்து போலீஸா, எதுக்கு ஃப்ரெண்ட், ஒரு கயிறு போதாது உங்களை கட்டி தூக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ கடவுளே ரொம்ப ரொம்ப thanks, அதை முதல்ல பண்ணு, போய் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, தோ வந்துடுற ஃப்ரெண்ட், ஆனா அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி இருக்கிறா, உங்களுடைய ஃபேவரட் கலர் என்னன்னு கேட்கறா அப்படின்ற மாதிரி கேட்க, எனது ஃபேவரட் கலரா, எந்த மாதிரி நேரத்துல இவனுக்கு எந்த கொஸ்டின் கேட்கறாங்க, எதுக்குப்பா ஃபேவரட் கலர் அப்படின்னு மாதிரி நம்மால் தயங்கி கேட்க, சொல்லுங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு குரல் வர, ரெட்டுப்பா ரெட்டு, என்னோட ஃபேவரட் கலர் ரெட்டுன்னு. அப்படியா சரி சரி இதோ கயிறு போட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொன்ன மாதிரியே கயிறு போட, கட்டிக்கோங்க நல்லா நான் இழுக்க போறேன்னு, கட்டிக்கிட்டமா கட்டிக்கிட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா நம்ம ஹீரோ கட்டிக்க அப்படி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க பசங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோ மேல போக சிரிப்பு நம்ம ஹீரோ மூஞ்சில அப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு தப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மூஞ்சி முழுக்க சிரிப்பு இருக்க, இப்ப அந்த சிரிப்பு சடனா நிக்குமா என்னன்னு பார்த்தா பாதிக்கு மேல அவங்க இழுக்க மாட்டாங்க. இவரும் கத்தி கூப்பாடு போறாரு. அந்த கயிறு புடிச்சுக்கிட்டு மேல ஏற பாக்குறாரு, முடியல இவரால, செம்ம டயர்டு வேற இவரு, அப்படியே பாதியிலே தொங்கிட்டு இருக்காரு. கத்தி கத்தி பார்த்து ஒரு கட்டத்துல அந்த பசங்க கிட்ட இருந்தும் எந்த ஒரு சவுண்டுமே வராம நம்மால அந்த இடத்துல டயர்டாகி போய் மயங்கிட, இப்ப அப்படியே ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு காட்டுறாங்க. இவர் மேல திடீர்னு மழை பெய்யற மாதிரி இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு மேல பார்த்தா நம்ம ஹீரோ மேல சூச்சு போயிட்டு இருக்கானுங்க. அந்த கயிறு போட்ட பையன் தான் சூச்சு போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அங்க ஏகப்பட்ட சின்ன பசங்க நின்னுகிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து ஏளனம் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒரு மாதிரி சைக்கோத்தனமா இருக்கானுங்க, சைக்கோத்தனமா சிரிக்கிறானுங்க, நம்ம ஹீரோவை பார்த்து சந்தோஷப்படுறானுங்க. ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு பையன் வழி மாத்தி விட்டானே, அந்த பையனும் அந்த கேங்ல இருக்கான். இப்போ ஒரு விதமான லாங்குவேஜ்ல பாட்டை பாடிக்கிட்டே நம்ம ஹீரோ தொங்கிட்டு இருக்கக்கூடிய கயிறை பிடிச்சி இப்படியும் அப்படியும் ஆட்ட ஆரம்பிக்க, பாவம் நம்ம ஹீரோ அந்த கயிறுல தொங்குனபடி இப்படியும் அப்படியுமா கத்துறாரு கத்துறாரு, என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட சொல்ல வச்சு விளாடுறானுங்க நம்ம ஹீரோ அந்த பசங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா வந்து அந்த பசங்களை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்த, அப்ப நம்ம ஹீரோவை பிடிச்சி டங்குன்னு செவுத்துல இடிச்சு விட்டுறானுங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு மண்டையில அடிபட்டு மயங்கிட, இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோ அப்படியே கண் முடிக்கிறாரு. அப்படியே தள்ளாடிக்கிட்டே வெளியில வராரு. இங்க என்ன நடக்குது, யார் அவனுங்க, நீ அவங்க கிட்ட என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இது எல்லாத்தையும் நிறுத்த சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றா. அவனுங்க என்ன லாங்குவேஜ் பேசுறானுங்க, உனக்கு எப்படி தெரியும், எதுக்கு இப்படி எல்லாம் பண்றானுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனுங்க அப்படிதான் அப்பப்போ மென்டல் ஆயிடுவானுங்க, அப்படி மென்டல் ஆகும் போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டார்ச்சர் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யாருமா நீ எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு, இவனுங்க கிட்ட பல வருஷமா மாட்டிட்டு இருக்க போல இருக்குது, என்ன இழவுதான் அவனுங்களுக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா இப்ப நம்ம ஹீரோ கத்தி கூப்பாடு போட, அமைதியா இருங்க அதுதான் நல்லது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எனக்கு பழகிடுச்சு நீங்களும் பழக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சட்டிலா அந்த பொண்ணு சொல்லிட்டு இப்ப உள்ள போயிட நம்ம ஹீரோ அந்த இடத்துலயே பட்டுக்கிட்டு கதறி கதறி அழுகுறாரு. இப்படி ஒரு அழுகுறத இருட்டுல மேல இருந்து செம்ம சாடிஸ்டா அந்த பசங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஒரு சில வாரங்கள் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா மீசியா கட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு ஒரு 2-3 வாரத்துக்கு மேல இங்க இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த பொண்ணுக்குமே எதுவுமே தெரியல. இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, இங்க இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டது அப்புறமா இவ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டா போல இருக்குது. நம்ம ஹீரோக்கு இப்போ ஆப்ஷன் இல்ல, இந்த பொண்ணு கூடவே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் தப்பிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இங்க என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இவகிட்ட பல கேள்விகள் கேட்கிறாரு. இவ ஏதாச்சும் சொன்னா ஏதாச்சும் ஆயிடுமான்றது நமக்கு தெரியல. பட் நம்ம ஹீரோ கேட்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாம இவ பாட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவை நல்லா டேக் கேர் பண்ணிக்கிறா. ஒரு இரும்பு பெட்டி ஒன்று அந்த வீட்டுல இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி அதுல இருந்து ஆம்பளைங்க போடக்கூடிய ட்ரெஸ் ஸ்வெட்டர்ஸ் இதெல்லாம் எடுத்து கொடுக்குறா. இந்த சைஸ் கொஞ்சம் லூஸா இருக்கும், பட் ஆனா நான் தைச்சு கரெக்ட் பண்ணி தரேன் இந்த மாதிரிலாம் பயங்கரமா நம்ம ஹீரோவை டேக் கேர் பண்றா ஒரு வைஃப் மாதிரி. பட் நம்ம ஹீரோ அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இங்கிருந்து நம்ம தப்பிக்கணும் அதுல மட்டும் உறுதியா இருக்காரு. கரெக்ட் டைம் வரும்போது இங்கிருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில விதைகளை வந்து ஒரு ஓரமா அங்க புதைச்சிட்டு இருக்கும் போது அப்ப மறுபடியும் மேல இருந்து ஒரு சத்தம் என்ன நிமிர்ந்து பார்த்தா அந்த கயிறுல சில பொருட்கள்லாம் கீழே வந்துட்டு இருக்குது. ஏ இது உனக்காக அப்படின்னு ஒரு குரல் வேற. என்னன்னு பார்த்தா சில தேவையான மெட்டல் பார்ட்ஸ், கூடவே கூண்டுல ஒரு 3-4 கோழிங்க அண்ட் ஒரு பேக்ல தேவையான பொருட்கள் இதெல்லாம் இறங்க இவ வந்து ஏதோ ரேஷன்ல பொருட்கள் வாங்கிட்டு போற மாதிரி அசால்ட்டா அந்த பொண்ணு வாங்கிட்டு உள்ள போயிட அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறாரு. என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா 2 சரக்கு பாட்டில் வேற குடுத்து அமைச்சிருக்கானுங்க. எங்கிருந்து இவனுங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது, எதுக்கு நம்மளுக்கு வந்து இவனுங்க சாப்பாடு கொடுக்குறானுங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நம்ம ஹீரோ கேட்க, இந்த கேள்வியெல்லாம் தேவையில்லாதது, நம்ம சாப்பிடணும்ல, நமக்கு சாப்பாடு கிடைக்குதுல அதுவே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப இந்த பொண்ணு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு கோழி அதுக்கப்புறம் ஒரு கோடாலி எடுத்துக்கிட்டு அசால்ட் பண்றான். நச்சுன்னு கழுத்தை கட் பண்ணி இது ஏதோ ஒரு வாழ்க்கை மாதிரி இவ பண்ணிட்டு இருக்கா, ரிப்பீட்டடா இதை பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு இவ. ஆனா நம்ம ஹீரோக்கா எங்கடா நம்ம வந்து மாட்டிருக்கோம் அப்படின்னு மாதிரி உட்காந்துட்டு இருக்க. இப்ப அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி தான் காட்டுறாங்க. டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பக்கத்துல உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறா. நம்ம ஹீரோக்கு வேற போதை ஏறி போச்சு. நார்மலா இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஜென்டில்மேனா தான் பேசுவாரு. ஆனா இப்ப போதை ஏறி போனதுனால என்னடி உன் மண்டைக்குள்ள இருக்குது, ஏன் எது கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்ற, நீ சொல்ல மாட்ட, பாவம் நீ என்ன பண்ணுவ, பல வருஷமா இங்க இருந்து ஐக்கியமாயிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே போதை ஏறிட்டே இருக்க. அப்ப வழக்கம் போல நைட்ல வெளியில சவுண்ட் கேட்கும் தெரியுமா, யாரோ ஓடுற மாதிரி. அந்த மாதிரி இப்ப மறுபடியும் கேட்க இவர் போதையில ஏய் வந்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு வெளில போ இவங்க வார்னிங் கொடுக்குறாங்க, பாரு நீ குடிச்சிட்டு இருக்க, இந்த நிலைமையில போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்மால போதையில இருந்ததுனால கையில கோடல் எடுத்துக்கிட்டு போனா அங்க அந்த பசங்க தான் ஓடுறானுங்க, ஓடியாரானுங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கானுங்க. இருட்டுல நம்ம ஹீரோக்கு கண்ணு தெரியல, ஒரு பக்கம் போதை வேற, கோடலைய கையில வச்சுக்கிட்டு கண்டபடி சுத்திட்டு இருக்காரு. மகனை செத்துங்கடா நீங்க, என்னை இங்க இருந்து அனுப்புங்கடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க ஒரு பக்கம் அவங்கள காட்டுறானுங்க. அவனுங்க சரியான சைக்கோங்களா இருப்பானுங்க போல இருக்கு. விக்க வச்சுக்கிட்டு மூஞ்சில மேக்கப்பை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு மாதிரி நம்ம ஹீரோவை பிடிச்சி தள்ளி விட்டு அவர் மேல ஏறி உக்காந்துன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவால எதுவுமே பண்ண முடியாம என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நேரா வீட்டுக்குள்ள வந்து கதவு சாத்திட்டு பயங்கரமா கதறி கதறி அழ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணாதீங்க எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்ல அவ்வளவுதான் வெடிச்சிடுறாரு நம்ம ஹீரோ.
உனக்கா பயமா இருக்குது? 5-6 சின்ன பசங்க உன்னை ஆஸ்டேஜஸா பள்ளத்துக்குள்ள புடிச்சு வச்சிருக்காங்க, ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி இங்க வாழ்ந்துட்டு இருக்க, என்ன வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்க, கோழை மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதற, ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ், நம்மளால வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமா மனசு உடஞ்சி அழுதுட்டு இருக்க. இவளுக்கு இங்க வந்து சமாதானப்படுத்துறதுக்கு எதுவுமே தெரியல. அதனால இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வழக்கம் போல இவன் என்ன பண்ணுவா, போயிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு படுக்கிறதுக்கு போவா இல்லையா, அந்த மாதிரி இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த தடவை படுக்காம அப்படியே நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சி சமாதானம் பண்ண. ஹீரோ வேற ஆல்ரெடி போதையில இருக்காரா, இதுல வேற பயங்கரமான வந்து மன உளைச்சல் இருக்காரா, ஸோ அதனால இவரும் அந்த பொண்ணை சமாதானம் பண்ண ஆரம்பிச்சிட. இப்போ அப்படியே கட் பண்ணி அடுத்த நாள் காலையில விடியுது. ரெண்டு பேரும் ரொம்ப சமாதானமாகி போய் பெட்ல கிடக்குறாங்க. நம்ம ஹீரோவா ஐயோ ஏதோ ஒன்று நடந்துச்சு பொழுது நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில வந்து ஒரு மாதிரி விரக்தியில அழுவ, அப்படியே லாங் ஷாட்ல அந்த பள்ளத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை தான் காட்டுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா இன்னும் சில வாரங்கள் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு சில விதைகள்லாம் விதைச்சார் இல்லையா, அதுல இருந்து செடிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர ஆரம்பிக்க அதை வந்து நம்ம ஹீரோ பராமரிச்சுட்டு இருக்குது. இப்போ மேல இருந்து ஒரு பையன் பார்க்க, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் தான், பட் இவன் கொஞ்சம் மற்றவங்க அளவுக்கு சாடிஸ்டா இல்லாம கொஞ்சம் நார்மலா இருக்கான். இப்போ இவன் நம்ம ஹீரோ பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம ஹீரோ வந்து சொல்றாரு ஃபார்மிங் மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, ஓ உனக்கு ஃபார்மிங்லாம் தெரியுமா அப்படின்ட்டு அந்த பையன் கேட்க, இப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இப்போ நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. ஃபார்மிங்னா எப்படி இருக்கும், இது சம்பந்தப்பட்ட படிப்புகளை தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச, டக்குன்னு அந்த பையன் வந்து ஓ நீ நிறைய படிச்சிருக்கியா, எனக்கு கற்றுக் கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்க, டக்குன்னு நம்ம ஹீரோ இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பராக கற்றுக் கொடுத்துடலாம், என்ன இங்கேருந்து கொஞ்சம் கத்தி கத்தி சொல்லணும்ல அப்படின்னு மாதிரி இப்போ நம்ம ஹீரோ பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு மேலேருந்து பபுள் கம்மை தூக்கி போட்டு அது ஃபுல்லாக உனக்கு தான், நாளைக்கு வரும்போது முடிஞ்சா கோக் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பிட. ஓகே அந்த கூட்டத்தில் ஒரு பையனாச்சும் உருப்படியா இருக்கான், இவனை வச்சு தான் நம்ம இங்கேருந்து தப்பிக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு போட்டோ இருக்குது, ஒரு வயசானவங்களுடைய போட்டோ. அதை பார்த்துட்டு இவங்க என்னையே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த பொண்ணு அவங்க தான் ஃபர்ஸ்ட் மதர் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறக்கிறா. என்னது ஃபர்ஸ்ட் மதரா, என்னது இது ஃபர்ஸ்ட் மதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சந்தேகமா கேட்டுட்டு, ஓ உங்க கொள்ளு பாட்டியா, அதை தான் அப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவ தான் தெரியும்ல எல்லாம் அரைகுறையா தானே பேசுவா, அவ வழக்கம் போல வாயை முடிக்க டக்குன்னு நம்ம ஹீரோ சரி போட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ அவ என்ன சொல்வான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பத்தி பெருசாக தான் சொல்ல மாட்டா. அவங்க என்ன ரொம்ப லவ் பண்ணாங்க, ரொம்ப லைக் பண்ணாங்க, அதே மாதிரி தான் இப்போ நான் இந்த குழந்தைய லைக் பண்ண போறேன், லவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வயித்தை தடவி சொல்வாரா. ஹீரோக்கு மூஞ்சே மாறுது, கண்ணு கண்ணெல்லாம் கலங்குது. அவளா வயித்தை தொட்டுக்கிட்டே ஒரு பயத்தோடவே இந்த குழந்தைக்கு நீ அப்பாவா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்கவே இல்லை, கேட்கவும் மாட்டேன், உன் இஷ்டம், நீ எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், பட் இது என்னுடைய குழந்தை, இந்த குழந்தைய நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பொண்ணு சொல்ல இவருக்கு கண்ணெல்லாம் கலங்கி, இதை நீ பிளான் பண்ணி தானே பண்ண, உனக்கு இது தானே வேணும், இந்த மாதிரி இடத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது நான் என்னைக்குமே அலோவ் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்ணெல்லாம் கலங்கிட்டு அப்படியே பயங்கர கோவமா பேச, பட் கோவமா பேசி இப்போ என்ன நடக்க போகுது, இவரும் தானே அன்னைக்கு ராத்திரி பண்ணாரு. நம்ம ஹீரோக்கு என்னன்னா யாருன்னே தெரியாத அந்த சைக்கோ பசங்க ஆல்ரெடி இங்க போட்டு வாட்டி வதக்கி எடுத்துட்டு இருக்கானுங்க, இதுக்கு நடுவில் ஒரு குழந்தையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட. ஆனா இந்த பொண்ணு ஆரம்பத்துல இருந்து இதெல்லாம் பழகிட்டு இருக்கா. இப்போ இந்த குழந்தை ஃபார்ம் ஆனதையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டா வந்து பழகிட்டு இந்த குழந்தைய நான் வளர்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஹீரோ செமையா கோவப்படுறாரு. ஆனா கோவப்படுறதுல எந்த ஒரு யூஸும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு காம் டவுன் ஆயிட. இப்போ அப்படியே கட் பண்ணி அடுத்தடுத்த நாட்களை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது போல இருக்கு, அதனால தான் இந்த பொண்ணு அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவருமே கொஞ்சம் கொஞ்சமாக அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாரு. பட் இருந்தாலும் இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், அந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காத்துட்டு இருக்கும் போது தான் மறுபடியும் அந்த பையன் வரான். சாரி, எனக்கு கோக் கிடைக்கல, உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, பட் இருந்தாலும் எனக்கு ஏதாச்சும் ஒன்று டீச் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ அதனால என்னடா இருக்கு, நான் கற்றுத்தரேன், உன் வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. 12 அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அவனுடைய பேர் லெப்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோவும் கொடுத்துக்கிறான். ஸோ அப்படியே நம்ம ஹீரோ பேச்சு போட ஆரம்பிக்கிறார். இப்படி இவங்க பேசிட்டு இருக்குது தூரத்துல இருந்து அந்த பொண்ணு பார்க்குறா. இதுக்கு முன்னாடி அவ பேசியிருப்பாளா என்னன்னு தெரியல, இவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பா போல இருக்குது. அவளுடைய ரியாக்ஷனே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னும் வேலைக்கு ஆகாது, நீ ட்ரை பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி, உனக்கு நான் நிறைய டீச் பண்ணலான் இருக்கேன், பட் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா இங்கேருந்து டீச் பண்ண முடியாது, அதுக்கு நீ ஒன்னே ஒன்று பண்ணினா போதும் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அவனும் வந்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். எங்களுக்கு இந்த திங்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களே ஒரு பெரிய ரோப்பு, அதை கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், கூடவே ஏதாவது ஷார்ப்பான பொருள் கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு ஃபிசிக்ஸ் பற்றி கற்று தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே லைட்டாக மேனிப்புலேட் பண்ண பார்க்க, அதை கேட்ட அந்த பையனுடைய முகம் இப்போ ஒரு மாதிரி மாற, இப்போ டக்குன்னு நம்ம ஹீரோ பொறுமை இழந்து, இங்கே பார், இங்கே இருக்கால பொண்ணு, அவள் பிரெக்னெண்ட்டாக இருக்கா, இங்க இருந்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம், நீ மட்டும் ஹெல்ப் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், உன்னை நான் என் கூடவே கூட்டு போயிடுவேன், அங்கே கூட்டின்னு போயிட்டு உன்னை ஸ்கூல்லலாம் சேர்ப்பேன், நீ நிறைய கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ நம்ம ஹீரோ சொல்ல, இப்போ இதை கேட்ட அந்த பையன் லைட்டாக குழம்ப ஆரம்பிக்கிறான். அப்போ அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் கை காட்டுறான். அவங்களையும் கூப்பிட்டுப்பேன் உன்னையும் கூப்பிட்டுப்பேன், நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், அந்த கயிறை மட்டும் நீ போட்டேன்னு வச்சுக்கோயேன், நம்ம இங்கேருந்து ஜாலியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கயிறு வந்துடும், நம்ம ஹீரோ தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்படி இவங்க பேசிட்டு இருக்குது அந்த கும்பலுடைய சைக்கோ தலைவன் பாத்துருவானா. நல்லா முடியெல்லாம் வச்சுக்கிட்டு கோரமா இருப்பான். இவன் தான் அந்த சைக்கோ கூட்டத்துக்கே தலைவன் மாதிரி. அவன் கண்ணில் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது பற்ற பரா ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த பையனை, ஊருக்கு கூட்டின்னு போயிட்டு படிக்க வைக்க போறியா, ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இவன் எங்களை விட்டு வரமாட்டானே, என்னடா எங்களை விட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் தோல் மேல கையை போட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு அவனை கூட்டு போயிட நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுது. ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுறாரு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம அந்த வீட்டுக்குள்ள போயிடுறாரு. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ஏதோ வெக்கேஷனுக்கு வந்த மாதிரி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கா. இதை பார்த்து நம்ம ஹீரோ எப்படி உன்னால முடியுது, இப்படி ஒரு நரகத்துல உன்னை வந்து அடைச்சு வச்சிருக்காங்க, பட் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீ இங்க எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு அவ சிரிச்சுக்கிட்டே பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்கிறா. வெளி உலகத்துல உனக்கு என்ன இருக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்ல அப்படின்ற மாதிரி கேட்க, அதை கேட்டு நம்ம ஹீரோ வந்து என்ன எப்படி கேட்ட, வெளி உலகத்துல நிறைய இருக்கு, முக்கியமா சுதந்திரம் இருக்கு, நான் எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நினைக்கும் போது சீஸ் பர்கர் சாப்பிடலாம் இப்படின்லாம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஃபன்னா பேசிட்டு இருந்தவர் இப்ப திடீர்னு சீரியஸ் ஆகி நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், நிறைய டிராவல் பண்ணணும், உலகத்தை பார்க்கணும், ஒருத்தங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு வெளி உலகத்துல இவருக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல ஆரம்பிச்சாரு. அதை முதல்ல அந்த பொண்ணு சந்தோஷமா தான் கேட்டுட்டே இருக்கா. ஆனா போக போக அவருடைய முகமே ஒரு மாதிரியா மாற வாடி போயிடுது. இதை பார்த்த நம்ம ஹீரோ டக்குன்னு என்ன நினைச்சுக்கிறாருன்னா, தேவையில்லாதெல்லாம் பேசி அந்த பொண்ணை அப்செட் பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மறுபடியும் வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு டக்குன்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவருடைய கேமரா எடுத்து இங்க வரும்போது நிறைய போட்டோஸ்லாம் எடுத்திருப்பா தெரியுமா, அந்த போட்டோஸ்லாம் காட்டுறாரு. அந்த கேமரால ஒரு ஃபுட்டேஜும் இருக்கு. இவர் கார்ல வரும்போது பாட்டு கேட்டுக்கின்னு ஜாலியா வர மாதிரியான ஃபுட்டேஜ் இருக்கு. அதை பார்த்த இந்த பொண்ணு கார்ல வந்து ஒரு சாங் ஓடிட்டு இருக்குது. அதை கேட்ட உடனே திருப்பி திருப்பி அதை போட சொல்லி பயங்கரமா சிரிக்கிறா. ஏன்னா இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் இவ கேட்டிருக்கவே மாட்டா போல இருக்கு. அது திரும்ப திரும்ப போட சொல்லி அவ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத நம்ம ஹீரோ பார்க்கும்போது இவ எவ்வளவு நாளா இங்க மாட்டிட்டு இருக்கான்னு தெரியலையே, பிறந்ததுல இருந்தே வந்து இங்க தான் இருக்கா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பரிதாபமும் கூடவே வந்து கொஞ்சம் பாவமும் வந்து நம்ம ஹீரோ அவ மேல பட்டு அன்னைக்கு ராத்திரி முழுக்க ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சந்தோஷமா இருக்காரு. இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ உள்ள உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பொண்ணு தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறா. அப்படி வெளியில போனவ வீல்னு கத்த ஆரம்பிக்க கதறி கதறி அழுவுறா. அந்த சத்தத்தை கேட்டோன்னு நம்ம ஹீரோக்கு பதறி போயிடுது. என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஹார்ட் பீட்டோட வெளியில ஓடி வந்து பார்த்தா நாலு பக்கம் கயிறால கட்டப்பட்டு ஒரு பணத்தை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த பணம் வேற யாருக்குமே கிடையாது, நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக ஒரு பையன் பேசியிருந்தான் தெரியுமா, லெப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண பார்த்தான்ற ஒரே காரணத்துக்காக அந்த பையனை அடிச்சு சாகடிச்சு இப்படி கட்டி வச்சிருக்கானுங்க. இதை பார்த்துருந்தா அந்த பொண்ணு கதறி கதறி அழுவ. ஒரு பக்கம் நம்ம ஹீரோக்கு வந்து அந்த பையன் செத்து போயிட்டான், அது ஒரு மாதிரி வலியா இருக்கு. இன்னொரு பக்கம் புரியாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவ எதுக்கு இப்படி அழுவுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்க குடுக்குறாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். மண் எடுத்து நெஞ்சிலே அடிச்சுக்கிட்டா, என் பையன் போயிட்டானே என் பையன் போயிட்டானேன்னு சொல்லிட்டு. என்னது உன் பையனா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிட்ட வந்தா ஹீரோ மூஞ்சிலே துப்புறாவ, பயங்கர அக்ரெசிவா நடந்துக்கிறா. கூடவே அந்த பசங்களை பார்த்து பிரதர்ஸ் இப்படி பண்ண மாட்டாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, ஐயோ அவனை இறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பார்க்கவே நமக்கு டிஸ்டர்ப்டா இருக்கும். இறந்து போனவன் பையன்றா, அங்க நிக்கிறவங்கள பிரதர்ஸ்ன்றா, அப்ப இங்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து உன்னாலதான் என் பையன் செத்தான், நீ ஒரு ஆம்பளை பொம்பளைங்க இல்லாம ஆம்பளைங்களே இல்லடான்னு சொல்லிட்டு டங்குன்னு மூஞ்சிலே ஒரு அடி அடிக்க. இப்ப அப்படியே கட் பண்ணா ஒரு சில மாசங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த வீட்டுக்கு வெளியிலே ஒரு கூண்டு இருந்தது இல்லையா, அந்த கூண்டுக்குள்ள தான் நம்ம ஹீரோ இப்ப அடைப்பட்டு கிடக்குறாரு. முடியெல்லாம் வளர்ந்து தாடியெல்லாம் வளர்ந்து ஒரு மாதிரி பைத்தியக்காரர் மாதிரி அவரை வந்து அந்த பொண்ணு அடைச்சு வச்சிருக்கா. இந்த இடத்துல தான் பல விஷயங்கள் நமக்கே புரிய வருது. இந்த பொண்ணுடைய குழந்தைங்க தான் இந்த பாலைவனத்துல சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த சைக்கோத்தனமான பசங்க. அவனுங்க மேல இருக்க இந்த அம்மா இங்க கீழே இப்படி ஒரு வாழ்க்கையை இந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்குது, இப்படி ஒரு வாழ்க்கையை இவ தான் வந்து புடிச்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தெரிய வர இப்ப நம்ம ஹீரோவை நல்லா லாக் பண்ணிட்டா நம்ம ஹீரோ உள்ள மாட்டிக்கிட்டு கத்தி கதறி ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப்டாவே ஆயிட்டாரு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சோறு மட்டும் போட்டுறா. அவருடைய வயிறு வேற நல்லா வளர்ந்துருக்கு, ஒரு 6-7 மாசம் இருக்கும் போல இருக்கு. அவன் நல்லா அந்த வீட்டுல கம்ஃபர்டபுளா தான் இருக்கான். ஆனா நம்ம ஹீரோ புத்தி பேதரிச்சு போச்சு. அந்த கூண்டுல உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு, அழுதுட்டு இருக்காரு, கத்துறாரு, கதறாரு, என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். இதை பார்த்துட்டு இருக்க நமக்கு என்னடா இந்த மனுஷனுடைய லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது இப்படியே மாட்டிக்கிட்டு இவருடைய எங்க வாழ்க்கை போயிட்டே இருக்க திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மலை உச்சியில புதுசா ஒரு உருவத்தை இவர் பாக்குறாரு. அது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பசங்க கூட்டத்தை சேர்ந்தவளே கிடையாது. அவளும் நம்ம ஹீரோ மாதிரி வழி மாறி வந்தவ போல இருக்கு. அவளை பார்த்த உடனே தான் நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுயநினைவுக்கு வராரு. அவரால் கத்த கூட முடியல. ஏன்னா கத்துனா உள்ள இருக்க பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு கிடைக்கக்கூடிய உதவியும் கிடைக்காது. அதனால ஒரு மாதிரி அஸ்கி வாய்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கையில செய்கையெல்லாம் காமிச்சு உள்ள இருக்கக்கூடிய பொம்பளைக்கு கேட்காத மாதிரி சைகெல்லாம் காமிச்சு எப்படியோ ஒரு வழியா அந்த பொண்ணை பார்க்க வச்சிட அந்த பொண்ணு பார்த்துட்டு பயந்தே போயிடறா. யாரா இது இப்படி கூண்டுக்குள்ள அடைப்பட்டு காட்டுவாசி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயந்து அந்த இடத்த விட்டு போக பார்க்க, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணு, போலீஸை கூட்டு வா அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு புரியல, ஒரு மாதிரி பயத்தோட பாக்குறா. ஆனா ஒரு கட்டத்துல அந்த பொண்ணுக்கு புரிய வந்து ஓகே ஓகே நான் போயிட்டு போலீஸோட வரேன் அப்படின்னு மாதிரி அந்த இடத்த விட்டு அந்த பொண்ணு போக சந்தோஷத்தை பார்க்கணுமே நம்ம ஆளுக்கு, தப்பிக்க போறோம்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளேயே குதிக்கிறாரு. இப்ப கட் பண்ணா அப்படியே அந்த பொண்ணு எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காரு. எப்ப உதவிக்கு வருவாங்க, எங்க இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க. இது கடையில உள்ள இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அவ பாட்டுக்கிட்டு வந்து விறகெல்லாம் அடுக்கி ஏதோ ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்க. இப்ப திடீர்னு ஒரு பொண்ணு அலறக்கூடிய சவுண்ட் கேட்குமா. அது வேற யாருமே இல்ல, உதவிக்கு ஆள் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போனால நம்ம ஹீரோடைய கடைசி ஹோப் அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு எப்படியோ உனக்கு புடிச்சிட்டு இருக்கானுங்க.
கொடூர பாவிங்க அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வரானுங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு கருணையே இல்ல. நம்ம ஹீரோ கண்ணு எதிர்க்கவே வந்து அந்த பொண்ணை சாகடிக்கிறானுங்க. நம்ம ஹீரோ பார்த்து கதறாரு. இந்த பயம் வலி வேதனைக்கு செத்தே போயிருக்கலாம் போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவருக்கு தோணுது. அப்படி துடிக்கிறாரு. அந்த கூண்டுக்குள்ள கத்துறாரு, கோவத்தெல்லாம் வெளிப்படுத்துறாரு. இப்ப கத்தி கத்தி ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே காம் டவுன் ஆக சுத்தமா எனர்ஜியே இல்ல. அப்படியே ஏதோ ஒன்றத்தை பார்த்துட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா படத்துல இப்பதான் மொத்தமா எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்றதே நமக்கு காட்டுறாங்க. எல்லாரும் நின்னுகிட்டு நம்ம ஹீரோவுடைய கூண்டியே பார்த்துட்டு இருக்காங்க. இவரும் வெறிக்க வெறிக்க அவங்களே பார்த்துட்டு இருக்க இப்ப அதுல இருந்து ஒரு குட்டி பொண்ணு அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட நடந்து வந்து ஒரு பழம் மாதிரி ஒன்றத்தை கொடுக்குறா. இவரும் ஆல்ரெடி நல்லா பசியில வேற இருக்காரா, அதனால அந்த பழத்தை வாங்கி லபக்கு லபக்குன்னு சாப்பிட ஆரம்பிக்க, அதை சாப்பிட்ட அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி போதை ஆகுது. தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. அந்த இடமே ஒரு மாதிரி ட்ரிப் ஆக ஆரம்பிக்குது. இந்த போதையில ஒரு சில விஷயங்களை அவர் பாக்குறாரு. ஆக்சுவலி அவர் பாக்குறது மட்டும் இல்ல, அங்க ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த பிரெக்னென்ட் ஆன அந்த லேடி, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பசங்க, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு சடங்கு மாதிரி ஒன்றத்தை பண்றாங்க. நடுவுல நெருப்பை கொளுத்தி இந்த அம்மாவை உட்கார வச்சு சுத்தி இந்த பசங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதும் ஒரு விதமான வித்தியாசமான பாஷையில பாடுறதும் ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும் அந்த காட்சி பாக்குறதுக்கே. ஸோ இப்படி அங்க நடக்கிற எல்லாத்தையுமே ஒரு மாதிரி அறபோதையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே பார்த்துட்டு மயங்கி விழ, இப்போ ஒரு கண் முழிக்கும் போது இந்த பொம்பளையை தான் காட்டுறாங்க. கையில ஒரு பிளாங்கெட் மாதிரி எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோக்கு கொடுக்கறதுக்காக வரா. அப்ப நம்ம ஹீரோ ரொம்ப டயர்டா, ஏன் இதெல்லாம் பண்றீங்க, நான் ஒன்னு சொல்லட்டுமா, நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன், அந்த குழந்தைக்கு நான் வந்து அப்பாவா இருக்கேன், அந்த குழந்தைக்கு மட்டும் இல்ல இவங்க எல்லாருக்குமே நான் அப்பாவா இருக்கேன், உன்னை நான் பாத்துக்கிறேன், எனக்கு வெளி உலகம் வேணாம், எனக்கு டிராவல் பண்ண வேணாம், யாரையும் கல்யாணம் பண்ண வேணாம், குழந்தை குட்டி குடும்பம் எதுவுமே வேணாம், இதுக்கப்புறம் நீங்க மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ கெஞ்சி பாக்குறாரு. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட மசியாத அந்த பொண்ணு, உனக்கு இந்த சாய்ஸ் எல்லாம் கிடையாது, உன்னுடைய வேலை சீடிங் மட்டும்தான், அதாவது விதைக்கிறது மட்டும்தான், மத்ததெல்லாம் நான் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி குதர்க்கமா பேச, அதாவது இவரை குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டும் இவன் யூஸ் பண்ணிருக்கா. சரி அப்படின்னா என் வேலை முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா எதுக்கு நீ என்ன இன்னும் இங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கேள்வி கேட்க, இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ இங்க இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லைன்ல முடிச்சுட்டா வாங்க வந்து ஏஞ்சி போகும்போது இந்த லைனுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதுக்கப்புறம் என்ன ஆகும், என்னை வச்சுப்பீங்களா இல்லைன்னா என்ன கொன்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட ஒரு கதற ஆரம்பிக்க, அவ்வளவுதான் நம்ம ஹீரோ கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரிய வர, இப்ப அப்படியே கட் பண்ணி 2-3 வாரம் கழிச்சு காட்டுறாங்க. இந்த பொம்பளைக்கு பிரசவ வலி வந்துருச்சு, பயங்கரமா வலிக்குது போலுக்குது, இவளால ஒண்ணுமே முடியல. சோ அப்படியே தடுமாறிக்கிட்டே அந்த கூண்டு கிட்ட வரா. நம்ம ஹீரோவை பார்த்து ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறா. அந்த கூண்டையும் ஓபன் பண்ணி விடுறா. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய பிரெயின் அக்செப்டே பண்ணிக்க மாட்டுது. ஏன்னா இங்கேயே செத்தோம், இந்த கூண்டுக்குள்ளேயே வச்சு நம்மளை சாகடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அவருடைய பிரெயினே வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஆனா திடீர்னு இப்படி இவ வந்து ஓபன் பண்ணி விட்டோம், இவருக்கு ஒண்ணுமே புரியாம என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ கதறி கதறி அழ, இது நம்ம ஹீரோக்கு மனசே கேட்க மாட்டுது. சோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவளை கைத்தாங்களா கூப்பிட்டுக்கிட்டு வா உள்ள போயிடலாம் உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போற சமயம் அப்படியே திரும்பி பார்த்தா என்னைக்குமே இல்லாத அந்த ஏணி படிக்கட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கு. ஒரு பக்கம் இவ பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் இவர் தப்பிச்சு போறதுக்கான வாய்ப்பு, வாழ்வா சாவான்ற மாதிரியான ஒரு மூமெண்ட். ரெண்டு பக்கமும் பாக்குறாரு. இவர் மனசும் பிரெயினும் மாறி மாறி சண்டை போட்டுக்க, இப்போ ஒரு கட்டத்துல அந்த பொண்ணை கீழே போட்டுட்டு நேரா அந்த படிக்கட்டை நோக்கி இவர் போக, அப்ப குழந்தை அழுகிற சத்தம் இவருக்கு பின்னாடில இருந்து கேக்குது. எஸ், அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அப்படியே கையில எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. இவரை பார்த்துட்டு கூப்பிடுறா. இவரும் அந்த குழந்தைய பார்த்தோனோ அந்த அழுகையை கேட்ட உடனே அந்த படிக்கட்டெல்லாம் மறந்துட்டு அப்படியே போயிட்டு அந்த குழந்தைய வாங்கி, என்னதான் இருந்தாலும் இவரோட குழந்தை இல்லையா, சோ அப்படியே ஒரு மாதிரி குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது நறுக்குன்னு வந்து கத்தியால கழுத்துலேயே ஒரு போடு போட்டுருவானுங்களா. அவ்வளோதான், நம்ம ஹீரோ அப்படியே பொத்துன்னு விழுந்து அந்த இடத்துலயே துடி துடிச்சு சாகுறாரு. அப்படியே ஒரு மாதிரி படம் பார்த்துட்டு இருக்க நமக்கு ஹார்ட்டெல்லாம் ஒரு நிமிஷம் நின்று போயிடும். இப்போ அப்படியே கட் பண்ணி ஒரு சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோவுடைய ட்ரெஸ், அவருடைய பெல்ட் இதெல்லாம் சுற்றி என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு அந்த பெட்டிக்குள்ள வைக்கிறா. நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தனுடைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பா தெரியுமா, அந்த மாதிரி இவருடைய ட்ரெஸ் எடுத்து அந்த பெட்டிக்குள்ள வச்சு லாக் பண்றா. அதுக்கப்புறம் நேரா போயிட்டு அந்த குழந்தைய பார்க்கறா. அப்படியே அந்த குழந்தைய தாலாட்டி ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறா. அந்த பாட்டோடவே அப்படியே வெளியில ஒரு லாங் ஒயிட் ஷாட்ல அந்த வீடு பக்கத்திலே புழுத்து போயிருக்கக்கூடிய நம்ம ஹீரோவுடைய உடம்ப காட்டுறாங்க. இந்த இடத்துலயே சீடிங்னு போட்டு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த பொண்ணு ரீஸ்டார்ட் பண்ணிட்டா இந்த இடத்த. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ஆம்பளை மறுபடியும் வந்து மாட்டுவான். அப்ப அவனை வச்சு இதே ப்ராசஸ் மறுபடியும் நடத்தப்படும். இவ குழந்தைகளை பெத்து பெத்து மேல சைக்கோங்களா உருவாகிட்டே இருப்பா. ஆக்சுவலி இந்த ஒரு கல்ட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுடைய பரம்பரையே பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. அதை தான் இவ்வளோ ஃபாலோ பண்ணியிருக்கா. இவளுடைய குழந்தைகளுக்கும் இவ கத்து கொடுத்துருக்கா. இப்ப இவளால பெத்தெடுக்கப்பட்ட பெண் குழந்தைகளும் இதை தான் பண்ண போறாங்க. அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்துடைய முடிவு உங்களை ரொம்பவும் டிசப்பாயிண்ட் பண்ணியிருக்கலாம். பட் உண்மையை சொல்லுங்க, இந்த முடிவு தெரியிற வரைக்குமே இந்த படம் அப்படி ஒரு சஸ்பென்ஸா அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்கோம். புதுசா ஒரு கான்செப்டை பார்க்குற ஃபீலும் நமக்கு இருந்திருக்கும். அதுக்காக தான் இந்த படத்தை நான் சொல்லணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன். ஆமாவா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.